Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி ஒரு அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய விடாமுயற்சி, அவருடைய உழைப்பு, ஒரு சிலருடைய அந்த தியாகமான செயல், அவர்கள் சரித்திரத்தில் இடம் பிடிச்சவங்களாம் மாறுறாங்க. நீங்க பைபிள்ல ரூத்துன்னு ஒரு சகோதரி, அவர்கள் இள வயதிலே கணவனை இழந்து ஒரு புற மதஸ்தலாக இருந்த போதிலும் அவருடைய மாமியாருக்கு செய்த நற்கிரிகளை கண்டு அந்த பைபிள்ல அந்த ரூத் என்ற புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஒரு 4 அதிகாரம் இருக்கு. அவருடைய குவாலிட்டி, அவருடைய குணாதிசயங்கள், அவங்க நடந்து கொண்ட விதங்கள், அதனாலே அவங்க பெற்ற மேன்மை, அவங்க பெற்ற ஆசீர்வாதம். இன்னைக்கு அநேக குடும்பங்களில அந்த தெய்வீக குணம், பண்பட்ட குணம், புரிதலோடு வாழுகிற குணத்தை பார்க்கவே முடியல. இந்த ரூத் ஒரு யங் உமன், ஆனா ஒரு மூதாட்டியோடு இசைந்து அவருடைய வாழ்வின் அக்கறைக்காக தன்னை அர்ப்பணித்து அவர்களுக்காக உழைக்கவும் எப்படி ஒரு அடாப்ட் பண்றாங்க பாருங்க சூழ்நிலையில, அதுக்கேற்ற மாதிரியே தன்னை மாத்திக்கிறாங்க. அநேக யங் உமன், மென் இன்னைக்கு வாழ்க்கையில பிரிந்து வாழ்வதற்கும், வாழ்க்கை கசப்பாக எண்ணுவதற்கும், வாழ்க்கை ஒரு பாரமாக எண்ணுவதற்கும், அவர்கள் சரியான விதத்திலே தன் வாழ்க்கையை புரியாமல் வாழ்வதனால்தான் வாழ்க்கை கசந்த நிலை காணப்படுகிறது. அருமையானவர்களே, இங்கே ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே போவாஸ் என்ற ஒரு செல்வந்தன் அந்த பெண்ணை பார்த்த உடனே உன் செய்கைக்கு தக்கதான பலனை தேவன் உனக்கு தருவாராகன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அவர் அவ்வளவு நீதியா, அறிவா, புத்தியா தன் வாழ்க்கையை அவள் கட்ட நினைப்பதினாலே ஒரு உச்சத்திற்கு அவள் வாழ்க்கை சென்றது. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடவார்கள். எத்தனையோ பேரு அவங்க கையில் ஒரு நன்மை கிடைத்த உடனே, ஆசீர்வாதம் கிடைத்த உடனே அவர்கள் பொங்குவதையும் கொண்டாடுவதையும், அது இழந்த போது தூஷிப்பது, முறுமுறுப்பது, வாழ்க்கை வெறுத்தவர்களாய் மாறுகிறார்கள். அவர்கள் கசந்து போன, வெறுப்பான, இருள் நிறைந்த உலகத்தை எப்படி வெளிச்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற வேண்டும் என்ற அந்த உயரிய சிந்தை இல்லாத முடியால்தான் ஒவ்வொரு வாழ்க்கையும் வேதனையும் கண்ணீருமாய் மாறுகிறது. அருமையானவர்களே, இங்கே அந்த ரூத்துடைய செய்கை, அவருடைய கேரக்டர்ஸ், அவருடைய குணங்கள் எல்லாராலும் பேசப்படுகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, நம்முடைய குணங்கள் எப்படி பேசப்படுகிறது, எப்படி நம்மை வெளிப்படுத்துகிறோம், எப்படி நம்மை காட்டுகிறோம். கோபக்காரராக, சண்டைக்காரராக, பொல்லாதவராக, மன்னிக்காதவர்களாக, இல்லை எப்படிப்பட்ட நிலையை நாம் வெளியே கொண்டு வருகிறோம். நம் செய்கைக்கு தக்க பலன்தான் வரும். அங்கே கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, நீ எதை விதைக்கிறாயோ அதை அறுப்பாய்.
நீதிக்கென்று விதைத்தால் அதற்குரிய நீதியை அறுப்போம். அருமையானவர்களே, நம்ம இந்த பூமியோடு நம்ம வாழ்க்கை முடிந்து விடுவதாக நினைக்கிறோம். இல்லைங்க, நாம் என்ன செய்கிறோமோ அதை நம்மை பின்தொடர்வதை ஒரு நாளும் மறந்து போகாதீங்க. அது மாத்திரம் இல்ல, நற்கிரிகளை செய்யவே கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு நாம் தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். நல்லது செய்வதற்காகவே நம்மை ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஒருவேளை உங்கள் அயலகத்தார், உங்கள் அருகிலே வாழுகிறவர்கள், உன் தாய், உன் தகப்பன், உன் கணவன், மனைவி, உன்னை சார்ந்தவர்கள் உங்க குணத்தினாலே முகம் சுளிக்கிறது போல இருந்தா தயவுசெய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். சில காரியங்கள் நம்ம பக்குவப்படாத நிலையிலே, குணப்படாத நிலையிலே, நான் இப்படிதான் இருப்பேன், ஆனால் எல்லாரும் மாற வேண்டும், எல்லாரும் திருந்த வேண்டும், எல்லாரும் யோகிஸ்தலம் இருக்க வேண்டும், ஆனால் நான் மட்டும் இப்படிதான் இருப்பேன் என்ற இந்த பிடிவாதமான குணம்தான் எல்லார் வாழ்விலும் இருக்கிற ஒரு முள்ளாக இருக்கிறது. ரூத் ஒரு சின்ன வாலிப பெண்ணாக இருந்த போதிலும் அவருடைய குணங்கள் மேன்மையான குணங்களாக இருந்தது, பக்குவப்பட்ட குணங்களாக இருந்தது. ஆனால் சீக்கிரத்திலே அவர் விதவை இருப்பிலிருந்து மாறி நல்ல இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு வழியாக, தாவீதின் தகப்பனார் பிறக்கிற வழியாக ஒரு மேன்மையான ஒரு வழிகாட்டுதலுக்கு அவள் உயர்த்தப்பட்டதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அவனவன் செய்கைத்தக்க பலனை தேவன் தருகிறார். இன்றைக்கு நம் குணங்களை நாம் கோபக்காரர் தான், பொய் பேசுகிறவர் தான், பலவீனர்கள் தான், இந்த எல்லா சுபாவங்களையும் இயேசு சிலுவையிலே அவர் மரித்தார். இயேசு அதற்காகவே தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்த எண்ணங்கள் வளர்த்து இயேசு என் பாவத்திற்காக, என் குறைகளுக்காக, என் பலவீனத்திற்காக அவர் சிலுவையிலேயே மறைந்தார். அப்போ நம் அந்த உணர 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 நம்மை அறியாமல் நம்ம குணங்கள் பண்படுவதையும் குணப்படுவதையும் உணர்ந்து கொள்ள முடியும். அருமையானவர்களே, உங்கள் செய்கைக்கு தக்க பலனை தேவன் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஒருவேளை நீங்க நற்கிரியை செய்திருக்கீங்களா, உதவி செய்திருக்கிறீங்களா? உங்களுடைய செயலும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நன்மையும் பிறருக்கு உதவியா இருக்கிறதா? கலங்காதீங்க. அதற்குரிய பலனை தேவன் கண்டிப்பாக தருவார். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருக்கிறது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது என்று சொன்னார் அல்லவா? நீங்கள் நீதியை விதைத்தால் நீதியை அறுப்பீர்கள். அதுதான் அங்கே வேதத்தில் அழகாய் சொல்லுகிறது. அங்கே 2 கொரிந்தியர்ல நீங்கள் 6ஆம் அதிகாரம் 9, 10 வாசிக்க அது அந்த வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. நீதிக்கு என்று விதை விதைங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் ஏற்ற காலத்தில் அறுப்போம், தளர்ந்து போகாதீர்கள் சொல்லுகிறது. தெய்வ மக்களே, நற்கிரிகளை செய்யவே தேவன் நம்மை படைத்தார். அதனால நம் சத்துருக்கள் மத்தியிலே நாம் வாழ்கிற போது அவர்கள் மத்தியில் நம் முள்ளாக இல்லாமல் நாம் ரோஜாவாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம வாழ்க்கை பண்பட்ட குணப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக இருக்க முயற்சிப்போம். தேவன் அதுக்குரிய கிருபைகளை தருவார். ரூத்து வாழ்க்கையிலே போவாசாலே இப்படி வார்த்தை சொல்லப்பட்டது, உன் செய்கைக்கு தக்க பலனை தேவன் தருவார். நம்முடைய செய்கைத்தக்க பலனை தேவன் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.